ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது மணவர்களின் கேள்விகள். கேள்வி எண் பத்து, பித்மாஸ் விதி. இதில் பித்மாஸ் விதி பார்த்து நம்ம இப்போ எதுனா அதில் கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல், அடுக்கு, ப்ராக்கெட் அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு எது நம்ம தீர்த்தா அது கரெக்டான ஆன்சர் வரும். பித்மாஸ் முறைப்படி நீங்கள் போட்டிங்கன்னா அதுக்கு கரெக்டான ஆன்சர் நீங்கள் எழுதலாம். அப்போ பாருங்கள், பித்மாஸ்க்கு ஃபுல் ஃபார்ம் பாருங்கள். பீனா ப்ராக்கெட்ஸ், அப்போது அடைப்புக்குறி. அப்போது ப்ராக்கெட்டில் கொடுக்கறது ஃபஸ்ட்டு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் ஐனா அடுக்குகள், இண்டீசஸ். அடுக்குகள்னால் இங்கே எக்ஸுனா இங்கே எதுனா நம்பர் கொடுப்பாங்க, அதோட அடுக்காக வந்து எதுனா நம்பர் கொடுத்தாங்கன்னா இந்த எக்ஸை வந்து எத்தனை முறை இங்கே எவ்வளோ கொடுக்குறாங்களோ அத்தனை முறை போட்டு நம்ம பெருக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு ப்ராக்கெட், அதுக்கப்புறம் அடுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், டீனா வகுத்தல், டிவிஷன். வகுத்தல்னா வகுத்தல் கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் வகுத்தல் இருக்கிறது நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், எம் பெருக்கல்னா மல்டிப்ளிகேஷன், பெருக்கல் பெருக்கல்னா. அதுக்கப்புறம் ஏனா கூட்டல், அடிஷன், அடிஷன்னா கூட்டல். அதுக்கப்புறம் எஸ் கழித்தல், சப்ட்ராக்ஷன், கழித்தல் பண்ணணும். அப்போ ஃபஸ்ட்டு ப்ராக்கெட், அதுக்கப்புறம் அடுக்கில் கொடுத்தாங்கன்னா அடுக்கு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் வகுத்தல், அதுக்கப்புறம் பெருக்கல், அதுக்கப்புறம் கூட்டல், அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் நம்ம கழிக்கணும். அப்போ பாருங்கள், அது வச்சு ரெண்டு கணக்கு நான் கொடுத்துருக்கேன், அது பார்த்து நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்கள், இருபது கூட்டல் பெரிய ப்ராக்கெட், எட்டு பெருக்கல் ரெண்டு கூட்டல், மறுபடியும் ஒரு ப்ராக்கெட், அதுக்குள்ளே மறுபடியும் ஒரு ப்ராக்கெட், கழித்தல், மறுபடியும் ப்ராக்கெட் கொடுத்துக்கிறேன். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே சின்ன ப்ராக்கெட்டுங்களா. அப்போ இது பெருக்கல்ல இருக்குது, இது வகுத்தல்ல இருக்குது. அப்போ எது ஃபஸ்ட்டு நம்ம தீர்க்கணும்? அப்போது வகுத்தல்ல இருக்கிறது தான் தீர்க்கணும். ஏன்னா இங்கே வகுத்தல் தானே மேலே இருக்குது. அப்போது வகுத்தல் தீர்த்துட்டு அதுக்கப்புறம் பெருக்கலுக்கு நம்ம பண்ணணும். அப்போ பாருங்கள், இது எப்படி வரும்னா இருபது கூட்டல் ப்ராக்கெட் எட்டு பெருக்கல் ரெண்டு கூட்டல் இந்த ப்ராக்கெட், இது வந்து ஆறு பெருக்கல் மூணு கழித்தல். இது பாருங்கள், ஃபஸ்ட்டு வகுக்கிறோமா? அப்போது பத்து அஞ்சால் வகுத்திங்கன்னா எவ்வளோ வரும்? ரெண்டு. அப்போது இது ரெண்டுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ப்ராக்கெட் நம்ம தீர்த்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த ப்ராக்கெட், அதுக்கப்புறம் பெருக்கல் தானே பண்ணோம். அப்போ பாருங்கள், இருபது கூட்டல் ப்ராக்கெட் எட்டு பெருக்கல் ரெண்டு கூட்டல் ப்ராக்கெட், இது பாருங்கள் ஆறு மூ பதினெட்டு. அப்போது பதினெட்டு கழித்தல் ரெண்டு இந்த ப்ராக்கெட். அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது இது பதினெட்டில் இது நம்ம கழிச்சணும். ஏன்னா இது இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அப்போது நம்ம இது கழிச்சிடணும். அப்போ பாருங்கள், இருபது கூட்டல் எட்டு பெருக்கல் ரெண்டு கூட்டல் பதினெட்டில் ரெண்டு போச்சுன்னா எவ்வளோ? பதினாறு. அப்போது இது இந்த மாதிரி வந்துடும். அப்போ பாருங்கள், இங்கே கூட்டல் இருக்குது, இங்கே பெருக்கல் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? பெருக்கணும், அதுக்கப்புறம் தான் கூட்டணும். அப்போ பாருங்கள், இருபது கூட்டல் எட்டு ரெண்டு எவ்வளோ? பதினாறு. அப்போ பதினாறு கூட்டல் பதினாறுன்னு வரும் ப்ராக்கெட்டில்.
அப்போ பாருங்கள், இருபது கூட்டல் பதினாறும் பதினாறு கூட்டினீங்கன்னா எவ்வளோ? முப்பத்தி ரெண்டு. அப்போ இது ரெண்டு கூட்டினீங்கன்னா எவ்வளோ வரும்? ஐம்பத்தி ரெண்டு. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு. இந்த மாதிரி தான் தீர்க்கணும். ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் இருக்கிறது, அதுக்கப்புறம் அடுக்கில் குத்துனாங்கன்னா அடுக்கில் கொடுக்கறது, அதுக்கப்புறம் வகுக்கணும், அதுக்கப்புறம் தான் பெருக்கணும், அதுக்கப்புறம் கூட்டணும், அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் நம்ம கழிக்கணும். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் இன்னொரு சம் இதே மாதிரி நம்ம பார்க்கலாம். இதுலேயும் பாருங்கள், நூறு கூட்டல் எட்டு வகுத்தல் ரெண்டு கூட்டல் ப்ராக்கெட் மூ சின்ன ப்ராக்கெட்டில் மறுபடியும் மூணு பெருக்கல் ரெண்டு கழித்தல் ஆறு வகுத்தல் ரெண்டு. அப்போ இங்கே பெருக்கல் கொடுத்துக்கிறாங்க, இங்கே வகுத்தல். அப்போ வகுத்தல்னால் ஃபஸ்ட்டு நம்ம இது தீர்க்கணும். அப்போ பாருங்கள், நூறு கூட்டல் எட்டு வகுத்தல் ரெண்டு கூட்டல் ப்ராக்கெட் மூணு பெருக்கல் ரெண்டு ப்ராக்கெட். இது பாருங்கள், ஆறு ரெண்டால் வகுத்திங்கன்னா எவ்வளோ? மூணுன்னு வரும். அப்போது அதுக்கப்புறம் பாருங்கள், நூறு கூட்டல் எட்டு வகுத்தல் ரெண்டு கூட்டல், அப்போது இது தீர்த்துட்டோமா, அதுக்கப்புறம் இதுதானே ப்ராக்கெட்டில் இருக்குது. அப்போ இது ப்ராக்கெட்டில் இருக்குன்னா மூ ஆறு மூ ரெண்டு எவ்வளோ? ஆறு. அப்போது இது ப்ராக்கெட்டில் வரும் ஆறு கழித்தல் மூணு. அப்போ இது ப்ராக்கெட்டில் இருக்குதுங்களா? அப்போ இது ப்ராக்கெட்டில் இருக்குதுன்னா இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம தீர்க்கணும். அப்போ பாருங்கள், நூறு கூட்டல் எட்டு வகுத்தல் ரெண்டு கூட்டல் ஆறில் மூணு போச்சுன்னா எவ்வளோ? மூணு. அப்போது இது பாருங்கள், இங்கே கூட்டல் இருக்குது, இங்கே வகுத்தல் இருக்குது, இங்கே கூட்டல் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம வகுக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா நூறு கூட்டல் எட்டில் ரெண்டு வகுத்திங்கன்னா நாலு முறை வருமா? அப்போது நாலு கூட்டல் மூணுன்னு வரும். அப்போது இது பாருங்கள், எல்லாமே கூட்டலில் இருக்குதுங்களா? அப்போ எல்லாமே கூட்டிடுங்க. அப்போது நூறு கூட்டல் நாலு நூற்றி நாலு, அது கூட மூணு கூட்டினீங்கன்னா ஏழு, அப்போது நூற்றி ஏழு. அப்போ இதுக்கு இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு வரும். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் நம்ம தீர்க்கணும் பித்மாஸ் முறையில். இந்த மாதிரி என் இந்த க குறிங்கள் நிறைய குத்தாங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் குத்தாங்கன்னா ப்ராக்கெட்டில் இருக்கிறது தீர்க்கணும், அதுக்கப்புறம் அடுக்கில் குத்தாங்கன்னா அடு அடுக்கில் இருக்கிறது தீர்க்கணும், அதுக்கப்புறம் வகுத்தல், அதுக்கப்புறம் பெருக்கல், அதுக்கப்புறம் கூட்டு, அதுக்கப்புறம் தான் கடைசியாக தான் கழிக்கணும். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி கண்டுபிடிச்சிங்கன்னா ஆன்சர் உங்களுக்கு கரெக்டாக வரும்.